So இன்னைக்கு we are here for Dandupalyam shoot and டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் இருந்தது, something that I have not done before, totally opposite to what I've done, I would say. கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட் இருக்குது, பட் I think chapter டூவில் நிறையா தெரியும் உங்களுக்கு. பட் இது in first part, me and Vanitha, it's like our introduction, the first part, right? So it's a good experience. 2 day shoot da, but we are really enjoying it and <laughs> something, yeah, <laughs> something different, yeah.
Really enjoy.
It's very different, ஒரு very very different experience. நம்ம normal character பண்ணும்போது you know how it is, the casual shoots are there, but ஒரு ஒரு scene, that raw feel that we have to give other, it is scary, it is, we make fun of also on the sets, but it's coming out well. I'm very happy to be part of it, and lovely to work with Vanitha. I think, yeah, this is the first time we're working together. We've known each other for quite some time, and amazing team. ரொம்ப நல்லா பண்றாங்க, and director is doing really well. I'm quite impressed with the shots taken by the cameraman, and of course the producer is also there on the sets. He's always very supportive. Rest, I think, or either once we release the trailer, we'll be able to talk more about it.
Yeah.
Yeah.
இவங்க ரொம்ப அடக்கி வாசிக்கிறாங்க. நானே பார்த்து பயந்துட்டேனா, சோனியாவா இது, எப்பா அவ்வளோ வரைக்கும் உள்ள அவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தான் கிடைக்கலன்னு நினைக்கிறேன் to show this much of performance இந்த டைப்ல.
<laughs> That angle.
I was very much impressed and she is really, அதான் I was just saying that it's very difficult to find lady co actors who can actually cooperate without any ego and without இது ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
ஸோ அந்த விதத்தில் வந்து I think we are having a lot of fun.
Fun on the sets, ஆமா.
அப்புறம் என்ன சார் இன்னொன்று சொல்லணும்னா, நான் பர்சனலாக sonia Agarwal மேடமுக்கும் நாம vanitha மேடமுக்கும் thanks சொல்லணும். ஏன் thanks சொல்லணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கேரக்டரு நாங்கள் மைண்டில் வந்தது, இந்த கேரக்டருக்கு வந்து மேடம், ஏன்னா இந்த மாதிரி கேரக்டர் பண்ணணுங்களே மறுபடியும் காஸ்டிங் பண்ணால் அந்த ஆடியன்ஸ் அந்த இதில் இருக்காது. அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு ஆர்டிஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணப்போ தான் மேடம் வந்தாங்க. அப்புறம் மேடம்க்கு ஆப்போசிட்டாக, ஏன்னா மேடம்க்கு இது நேட்டிவிட்டி உங்களுக்கு தெரியும், அது குவைட் ஆப்போசிட்டாக வேணுங்கிறப்ப தான் vanitha மேடம் வந்தாங்க. ஸோ சொன்னதையுமே ஒரு என்கரேஜ்ஃபுல்லாக சரி சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அதுக்காக ரெண்டு பேருக்கும் நான் ரொம்ப thanks சொல்கிறேன். Thank you very much. அப்புறம் சார், ஒரு கஷ்டப்பட்டு ஒரு நல்ல படம் எடுத்துருக்குறோம். தயவுசெய்து நீங்கள் எல்லாம் கூடவே இருக்கணும். எங்களெல்லாம் ப்ரொமோட் பண்ணி ஒரு சக்ஸஸாக எங்கள் சாப்டர் 2 போகிறதுக்கு நீங்கள் எல்லாம் ஒரு வழி காமிக்கணும். Thank you, thank you very much, thanks a lot.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம்.
ஃபர்ஸ்ட்லேயே மன்னிப்பு கேட்குறேன். நான் வந்து மலையாளி, எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். இருந்தாலும் ஆசையாக இருக்கே தமிழ் தான் பேசணும்னு அப்படி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வெங்கட் சாருக்கு thanks சொல்லியிருக்கா. ஏன்னா தண்டுபாளையம் ஒரு சூப்பர் ஹிட் மூவி, அது தமிழிலே பண்ணும்போது எனக்கும் அதில் ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கா. நான் ஒரு சந்தோஷத்தில் நின்று வருதா, என்னோட மூவி வந்து தம்பாச்சின்னு ஒரு மலையாள மூவி ஹீரோயினாக பண்ணியிருக்கா. அதுக்கு வந்து டெல்லி ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அவார்டு கிடைச்சிருக்கா. ஸோ அந்த சந்தோஷத்தில் இருக்கும்போது தான் இந்த மூவியில் ஒரு கால் கிடைச்சிருச்சு, ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த மூவியிலே பிரியான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரோல் ஆக்ட் பண்ணி. அப்புறம் sonia Agarwal அண்ட் vanitha ma'am okay இருக்கா. என்னோட சின்ன வயசுலேயே இருந்த நான் பெரிய ஃபேன் sonia மாமோட. அப்போ அவர் கூட ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் எனக்கு ஷேர் பண்ணதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைச்சிருக்கா. ஸோ ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. ஸோ எல்லாவித சக்ஸஸும் நம்ம மூவிக்கு இருக்கட்டும். எல்லாரும் சப்போர்ட்டும் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். Thank you so much.
டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட்டு. ஏன்னா இப்போல்லாம் சக்ஸஸ் ஆகிறதெல்லாம் கண்டென்ட் ஓரியன்ட் படம் தான். வித்தவுட் ஃபார்முலா, ஃபார்முலா இல்லாத ஒரு புது கண்டென்ட்டு, ஒரு புது டைப் ஸ்க்ரீன் பிளே, அதே மாதிரி ஒரு புது டைப் ப்ரெசன்டேஷனு. நம்ம தமிழ் படத்தில் எத்தனையோ எக்ஸ்பெரிமெண்ட் ஆயிடுச்சு, சக்ஸஸ் ஆயிருக்கு. அது இது ஒரு புது புது டைப் எக்ஸ்பீரியன்ஸு, எக்ஸ்பெரிமெண்ட்டு. இதில் என்னென்னா, நம்ம sonia Agarwal மேடம் இருக்கிறாங்க, vanitha மேடம் இருக்கிறாங்க. எல்லாம் ஒரு கிளாஸாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் இதனால் மட்டும் கொடுத்துட்டு வந்துருக்குறாங்க. சப்ஜெக்ட் கேட்டப்போ அவங்களும் டென்ஷன் தான் ஆனாங்க. எப்படி சார் இதெல்லாம் எப்படி நடிக்கிறது, இவ்வளோ க்ரைமாக இருக்கே அப்படின்னு சொல்லி. ஒரு லேட்டர் அப்புறம் அவங்களே கன்வின்ஸ் ஆனாங்க. இதுவும் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு, லைஃப்பில் இது கூட ஒரு புது டைப்பான கேரக்டரு அச்சீவ்மெண்ட்டுன்னு சொல்லி ரெண்டு பேரும் சினிமாவில் கலக்கியிருக்கிறாங்க. சொல்லப்போனால் நல்ல கேரக்டரு, சூப்பரு. ஸோ இது வந்து இப்போது நான் டைரெக்ஷன் பண்ணியிருக்கிறேன் வெங்கட்னு சொல்லி, ப்ரொடியூசரும் நான் தான். எந்த ஒரு மேஜர் கேரக்டர்னு இருக்குது. இந்த மே எண்டில் படம் ரிலீஸ் வரப்போகுது சார்.
பத்திரிகை, தொலைக்காட்சி, வலைதள நண்பர்களுக்கு வந்து வணக்கம். நம்ம இப்போ வந்து தண்டுபாளையம் படம் ப்ரெஸ் மீட்டில் இருக்கோம். பக்கா வந்து போலீஸ் சப்ஜெக்ட். வெங்கட் சார் வந்து எனக்கு இதில் ஒரு ஸ்பாட்டான போலீஸ் ஆஃபீஸர் ரோல் கொடுத்துருக்காரு. இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கிரைம்ஸு இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ்ன்றது வந்து மக்களுக்கான பணி. இப்போ நான் வீட்டிலேருந்து வரும்போதே பார்த்தேன், இப்போ அடிக்கிற வெயிலில் நம்ம உள்ளாரே உட்கார முடியல. அவங்கள பார்த்தீங்கன்னா அந்த டிராஃபிக்கில் நிற்கிறதா இருக்கட்டும், இந்த எலெக்ஷனுக்காக பாதுகாப்பாக இருக்கட்டும், எல்லாம் சொல்லுவாங்க. ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் பார்த்துருவோம் 24x7, ஆனால் 31x7 அவங்களுடைய ஒர்க்கிங் டைமு. இது பார்த்தீங்கன்னா குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்காக அவங்க வந்து நிறைய உயிர் தியாகம் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஊனமாக இருக்காங்க, கை கால் போயிருக்கு, அப்புறம் ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சிருக்காங்க, நோய்வாய்ப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும். இது என்னன்னா உண்மையாகவே நம்ம படத்தோட ப்ரெஸ் மீட் மூலமாக அவங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட் வந்து வச்சுக்கிறேன் நான். இப்போ எல்லா போலீஸும் அப்படி இருக்காங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறாங்க, 90% இருக்காங்க. ஒரு 10% பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க. ஆமாம், அது வந்து என்னன்னா ஆல்ரெடி போலீஸ் மக்கள், அதாவது என்ன சொல்லுவாங்க, போலீஸை வந்து ஃப்ரெண்டுன்னுவாங்களா, காவல்துறை உங்கள் நண்பன்னுவாங்க. ஒருத்தன் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் நோக்கி போறான்னா அவனுக்கு நியாயம் வேணும்னு சொல்லி தான் போவான். என்ன பண்ணுவாங்க, அதில் கீழே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் கரெக்டாக அது வந்து அது ஆப்போசிட் சைட்லேருந்து குற்றவாளிகளை கூப்பிட்டு அதை விசாரிக்கும் போது இந்த மேலே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சில ஆஃபீஸர்ஸ் அவங்க வந்து சட்டப்படி நடக்க விடாம மாதிரி பண்ணி அந்த நியாயம் நடக்கிற இடத்துல நியாயம் நடக்காது. ஆமாம், இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்ணுவாங்க. இதனால் நம்ம வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக அது கெட்ட பேர் கிடையாது. ஏன்னா அந்த அதிகாரி வந்து அந்த இடத்துல வந்து சரியாக வந்து செயல்படலை, அதுக்கு அவர் வந்து லாக்கி இல்லை அப்படிதான் சொல்லணும். ஒரு படத்துல கூட பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் நாங்கள் பார்த்துருக்கோம். இப்போ சிவாஜி சாரோட தங்கப்பதக்கம், அப்புறம் எம்ஜிஆர் சாரோட காவல்காரன், அப்புறம் காக்கி சட்டை கமல் சாரோட இது, அலெக்ஸ் பாண்டியன் கேரக்டர் என்னது மூன்று முகம் ரஜினி சார் இது, அப்புறம் சூர்யா சாரோட பல படங்கள். ஆமாம், காக்கா காக்கான்னு சிங்கம் அப்படி இப்படின்னு சொல்லி விஜய் சாரோட படம், அஜித் சாரோட படம், ரஜினி சாரோட படம், இந்த மாதிரி நிறைய படம் பார்த்துருக்கோம். மோஸ்ட்லி மக்கள் என்ன ஆனால் படங்கள் மூலமாக தான் நம்ம இந்த காவல்துறைக்கு உண்டான மதிப்பு மரியாதையும் நமக்கு தெரியுது. ஆனால் 90% அது இருக்கு. என்ன இது ஒரு 10% என்ன ஆகுதுன்னா, ஒரு லாரி பாலில் ஒரு ஒரு அரைக்குடம் தண்ணி விஷம் மாதிரி போய் கலந்து அது வந்து கலங்கத்தை ஏற்படுத்துது. அப்படியாப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் வந்து, ஏன்னா இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு தான் வந்தேன். நானும் வந்து என்சிசி ஸ்டூடெண்ட்ஸு சூப்பர் சீனியராக இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்தேன், செலெக்ஷன்லாம் போனேன், லாஸ்ட்டில் ஃபைனல் கிடைக்கல. இந்த மாதிரி நாட்டுக்கு நல்லது பண்ணணும், மக்கள் பணியில் வந்து சிறப்பாக இருக்கணும் செயல் பண்ணுற எத்தனையோ வந்து காவல் அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஆனால் சில அதிகாரிகள் வந்து அதை அவங்க சரியாக பயன்படுத்திக்கிறதுல. இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு படத்தில் வந்து சொல்லியிருக்காங்க, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்ம செய்கிற வேலையை பொறுத்ததுன்றது. அது சூப்பராக சொல்லியிருப்பாங்க. என்னென்னா நமக்கு இது மூலமாக ஒரு வருமானம் வருது, அதை வச்சு தான் நம்ம சாப்பிட்றோம், அந்த பணிக்கு நம்ம வந்து உண்மையாக இருக்கணும் அப்படின்றது. கண்டிப்பாக இந்த தண்டுபாளையம் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும், போலீஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல பேரை எடுத்து கொடுக்கும். தொலைக்காட்சி நண்பர்கள் நீங்கள் அந்த படத்தை பற்றி நல்ல விதமாக எடுத்து நம்ம வெங்கட் சார் அடுத்த படமும் இதை பாட்டு வருதுன்னு நினைக்கிறேன் சார். ஆமாம், அதுக்கும் ஆதரவு கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ என்னென்னா, சமீபத்தில் சில படங்கள் சரியாக ஓடலைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒரு நேரத்தில் தமிழ் படங்கள் தான் உலக லெவலில் நல்ல கதை, நல்ல ட்ரீட்மெண்ட்டு அப்படிலாம் உலக லெவலில் இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் வந்து சில படங்கள் தடுமாறுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த குறையை வந்து இந்த தண்டுப்பாளையம் படம் வந்து நிவர்த்தி பண்ணும். காரணம் என்னென்னா, என்றைக்குமே இந்த போலீஸ் சப்ஜெக்ட்டுங்கிறது எப்பயுமே ஃபெயிலியர் ஆகும். அது சக்ஸஸ் பார்க்கணும். விஜயகாந்த் காலத்துலேருந்து எப்போ சிவாஜி காலத்துலேருந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். குரல் சார்லேருந்து தீரன் அதிகாரம் ஒன்றுலேருந்து அந்த மாதிரி இது ஒரு நல்ல கதை அம்சம் உள்ள படம். நானும் இந்த முண்டாசு போட்டியில் சாமியார் நடிச்சிருக்கேன், உங்களுக்கு தெரியும். பிசாசில் நடிச்சிருக்கேன், ரஜினி முருகன் இன்ஸ்பெக்டராக நடிச்சிருக்கேன், பரியேறும் பெருமாளில் காலாவில் ரஜினி சார் ஃப்ரெண்டாக வருவேன், ஜெய் பீமில் சமீபத்தில் வெள்ளிமலைக்கு பரமன் ஒரு படம். இந்த மாதிரி வெற்றி பட வரிசையில் கண்டிப்பாக அந்த தண்டுப்பாளையம் வந்து படம் மிகப்பெரிய ஹிட்டாகும். சார் தான் ப்ரொடியூசர், டைரக்டரு. ஒரு மிகப்பெரிய லெவலில் அந்த படத்தை கொண்டு போகணுன்னு முயற்சி பண்ணியிருக்காரு. அது இந்த செட்டப்பு பார்க்கும்போதே நம்ம கண்டிப்பாக தெரியும்.
படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும்.